வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஏ பை மூணு ஈக்குவல் டு பி பை நாலு ஈக்குவல் டு சி பை ஏழு எனில் A is to B is to C இன் மதிப்பு ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் எயிட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதாவது ஏழுக்கு கீழே மூணு இருக்கு ஈக்குவல் டு பிஎலுக்கு கீழே நாலு இருக்கு ஈக்குவல் டு சிக்கு கீழே ஏழு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு A is to B is to C அப்படின்னு கேட்டிருக்கான். இந்த ரேஷியோவில், இது ரேஷியோ தானே, ஸோ ரேஷியோவில் பின்னத்தில் இருந்து பிட்வீனில் ஈக்குவல் டு இருந்தா, பின்னத்தில் இருந்து பிட்வீனில் ஈக்குவல் டு இருந்தா, சொல்றது புரியுதா? அப்படின்னா ஏவு கீழே என்ன நம்பர் இருக்கோ அதுதாங்க ஏ. அப்போ மூணு ஏவோட வேல்யூ ரேஷியோ வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பிக்கு கீழே என்ன இருக்கு? நாலு, அதுதான் பி. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, ரேஷியோ வச்சுக்கலாம். அடுத்தது சிக்கு கீழே என்ன இருக்கு? ஏழு. அப்போ ஏழு தான் ஆன்சர். அப்போ மூணு is to நாலு is to ஏழு தான் சரியான விடை. ஆனால் எப்படி இருக்கணும்? பின்னத்தில் இருந்து ஈக்குவல்ட்டில் இருந்தோம். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இது ஆல்ரெடி குரூப் எயிட்ல கேட்டிருக்கான், சரிங்களா? அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கான். ஒன் is to ரெண்டு is to மூணின் தலைகீழ் விகிதம். தலைகீழ்னா மேலே இருக்கிறது கீழே, கீழே இருக்கிறது மேலே அப்படின்னு அர்த்தங்க. அதாவது ஒன்று is to ரெண்டு is to மூணுன்னு கொடுத்துட்டான். இப்போ இதை தலைகீழ மாற்றணும். ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. எப்பவுமே இப்போ நான் ஒன்றுன்னா அது கீழே ஒன்று இருக்குன்னு அர்த்தங்க, ரெண்டுன்னா அது கீழே ஒன்று இருக்குன்னு அர்த்தங்க, மூணுன்னா அது கீழே எப்பவுமே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஆனால் ஒன்றுக்கு மதிப்பு இல்லாததால அதை நம்ம போடுறதில்லை. இப்போ இவன் என்ன பண்ணுறான்? தலைகீழ மாத்திரா அப்படின்றான். தலைகீழ்னா அப்போ கீழே இருக்கிற ஒன்று மேலேயும் மேலே இருக்கிற ஒன்று கீழேயும் வந்துடும். அப்போ ஒன்று பை ஒன்று ரேஷியோ. அப்புறம் இங்கே பாருங்க, கீழே இருக்கிற ஒன்று மேலேயும் மேலே இருக்கிற ரெண்டு கீழேயும் வந்துடும். அப்போ ஒன்று பை ரெண்டு ரேஷியோ. அடுத்தது கீழே இருக்கிற ஒன்று மேலேயும் மேலே இருக்கிற மூணு கீழேயும் வந்துடும். அப்போது ஒன்று பை மூணு. இப்போ இதுவும் ரேஷியோ தான், ஏன்னா நடுவில் ரேஷியோ இருக்குது, கரெக்டா? ஸோ ரேஷியோவில் பின்னத்தில் இருந்து பிட்வீனில் ஈக்குவல் டு இருந்தா, அது நான் போன சம் சொன்னேன், ஈக்குவல் டு இருந்தா கீழே ஏவுக்கு கீழே என்ன நம்பர் இருக்கோ அதுதான் ஏ, பி கீழே என்ன நம்பர் இருக்கோ அதான் பி, சிக்கு கீழே என்ன நம்பர் இருக்கோ அதான் சின்னு சொன்னேன், கரெக்டா? அது ஈக்குவல் டு இருந்தா. ஆனா பின்னத்துல இருந்து பிட்வீன்ல ரேஷியோ இருந்தா அது எப்படி சார் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, இப்போ இதை கண்டுபிடிக்கணும்னு வச்சுங்க, இதை அப்படியே கை வச்சு மறைச்சுக்கோங்க. மறைச்சிக்கிட்டு கீழே இருக்கிற ரெண்டு நம்பரையும் பெருக்குங்க. அப்போ ஈர் மூணு ஆறு, அப்போ ஆறுன்னு எழுதிக்கலாம், புரியுதா? அதுக்கு அடுத்தது இந்த ஏரியாவை நான் கண்டுபிடிக்கணும். அப்போ அதை நான் மறைச்சிக்கிறேன். மறைச்சிக்கிட்டு கீழே இருக்கிற ரெண்டு நம்பரையும் பெருக்கணும். ஓர் மூணு மூணு அப்படின்னு வரும். அந்த மூணு அப்படியே போட்டுங்க.
ரேஷியோ. அடுத்தது இப்போ நான் இதை கண்டுபிடிக்கணும், இதை கை வச்சு அப்படியே மறைச்சிக்கணும். கீழே இருக்கிற ரெண்டு நம்பரையும் பெருக்கணும். ஓ ரெண்டு ரெண்டு, அப்போ இங்கே ரெண்டு அப்படின்னு போட்டுடலாம். முக்கியமாக மேலே எல்லாம் ஒன்றுன்னு இருக்கணும், கண்டிப்பாக இருக்கும் அப்படிதான். சரிங்களா? அப்படின்னா ஆறு is to மூணு is to ரெண்டு தான் சரியான விடை. எங்கே இருக்குதுன்னு பார்த்தா அதை பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்கு. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லையும் இதே மாதிரி கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. நம்ம விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ரெண்டாவது நாள் கிளாஸ் வந்தாச்சு. ஆல்ரெடி ரெண்டாவது நாள் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் பார்ட் எடுத்து முடிச்சிட்டேன், கரெக்டுங்களா? ரெண்டாவது பார்ட்டில் ஒரு அஞ்சு ஆறு கணக்கு இருக்குது, அதை அப்படியே விட்டுருந்தேன், இன்றைக்கே நான் எடுத்துட்டேன். சரிங்களா? பார்க்காதவங்க அப்படியே போயிட்டு நம்ம வீடியோ பார்த்தா இதுக்கு பின்னா இது இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு வீடியோ இருக்கும், அதுதான் இந்த க இது. சரிங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பார்த்துட்டு தான் இதை பார்க்கணும்லாம் அவசியம் கிடையாது. அதையும் பார்க்கணும், இதையும் தனியாக பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகேப்பா. ஸோ ஃபஸ்ட்டு இருபத்தொம்போதாவது கணக்கு படிக்கிறேன். முக்கியமாக வந்து இந்த கணக்கு எல்லாமே ஆன்லைன் டெஸ்ட்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள், அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட் பா. எக்ஸின் முப்பது சதவீதம் என்பது ஒய்யின் அறுபது சதவீதத்துக்கு சமம் எனில் X is to Y equal to ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டான். அதாவது இந்த பாருங்களேன், இந்த மீனிங் சொல்கிறேன் பாருங்க. எக்ஸின் முப்பது சதவீதம் அப்படின்னா முப்பது சதவிகிதம் எக்ஸ்ன்னு எழுதலாம். அதாவது முப்பது சதவீதமும் எக்ஸும் பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். இந்த பிட்வீன்ல இன்னு அப்படின்னு கொடுத்தா பெருகணும். ஓகேவா? என்பது ஒய்யின் அறுபது சதவீதத்துக்கு, அப்போ அறுபது சதவீதத்தையும் ஒய்யையும் பெருக்கலாம். இதுக்கு அடுத்ததா சமம். இந்த ரெண்டுமே சமம்னா சமம் அப்படின்னா ஈக்குவல் டுன்னு அர்த்தம். அதை நான் ஈக்குவல் டுன்னு போட்டுக்கிட்டேன். அப்போ முப்பது எக்ஸ் ஈக்குவல் டு அறுபது ஒய் அப்படின்னு இருக்குதுங்க. இப்போ எப்படி நான் இன்ட்ரோல பின்னத்துல இருந்து ஈக்குவல்ட்ல இருந்தா அதுக்கு என்ன ரூலு, பின்னத்துல இருந்து ரேஷியோல பிட்வீன்ல இருந்தா அதுக்கு என்ன ரூலுன்னு ரெண்டு கணக்கு நடத்தியிருந்தேன். அதே மாதிரி தான் இது ரேஷியோ. ஏன்னா எக்ஸ் is to Y கேட்டிருக்கோம். ரேஷியோல இந்த முப்பதும் எக்ஸும் பெருக்கல்ல இருக்கு, கரெக்டா? இந்த அறுபதும் ஒய்யும் பெருக்கல்ல இருக்கு. பெருக்கல்ல இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் இருந்தா இதுல ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, குழப்பமே வேண்டாம். இந்த எக்ஸ் கிட்ட இருக்கிற முப்பதை அப்படியே ஒய் கிட்ட கொடுத்துருங்க, ஒய் கிட்ட இருக்கிற அறுபதை அப்படியே எக்ஸ் கிட்ட கொடுத்துருங்க. ஜஸ்ட் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த பர்சன்டேஜ் கேன்சல் ஆகிடும், அதனால அது வெளியே கொண்டு வர வேணாம். சரிங்களா? இப்போ சொல்றது புரியுதுங்களா?
எக்ஸ் கிட்ட இருக்கிற முப்பதை ஒய் கிட்டையும், ஒய் கிட்ட இருக்கிற அறுபதை எக்ஸ் கிட்டையும் இன்டர்சேஞ்ச் பண்ணால் ரேஷியோவா மாறிடும். அவ்வளோதான். இந்த ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், இதில் ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு ரெண்டு is to ஒன்று தான் சரியான விடை. இங்கே பாருங்க, அக்யூரேட்டாக அழகாக வந்துடும். ரொம்ப சிம்பிள். சொல்கிறது புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு ப்ராப்பர்ட்டிஸ், ஜஸ்ட் ஞாபகம் வச்சிங்கன்னா போதும், ஆன்சர் போட்டுடலாம். அடுத்தது இங்கே பாருங்களேன், இங்கே இது நான் அப்புறம் பின்னாடி சொல்கிறேன், இதை பார்ப்போம். ஏன்னா இதுக்கு இது தொடர்ச்சியாக இருக்கும். முப்பத்தி ஓராவது கணக்கு பாருங்கள், நான் முப்பத்தி முப்பதாவது கணக்கு அப்புறம் நடத்துகிறேன். அதாவது மூணு ஏ ஈக்குவல் டு அஞ்சு பி ஈக்குவல் டு ஆறு சி எனில் A is to B is to சியின் மதிப்பை காண்க. ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இப்போ பாருங்க, மூணு ஏ ஈக்குவல் டு அஞ்சு பி ஈக்குவல் டு ஆறு சி தானே கொடுத்துருக்கான். கரெக்ட். அதாவது இது ரேஷியோவில் ரேஷியோவில் பெருக்கல்ல கொடுத்து அஞ்சும் சாரி மூணு ஏழும் பெருக்கல் இருக்கு, அஞ்சும் பியும் பெருக்கல் இருக்கு, ஆறு சியும் பெருக்கல் இருக்கு. பெருக்கல்ல இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் டு கொடுத்தா, பெருக்கல்ல இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் டு கொடுத்தா எதை கண்டுபிடிக்கணுமோ அதை அப்படியே விரல வச்சு மறைச்சுக்கோங்க. அதில் இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு அப்படியே அந்த ரெண்டு நம்பரை பெருக்குங்க. ஐயாறு முப்பது, அந்த முப்பது அப்படியே போட்டுக்கலாம். இதுதான் ஏ, புரியுதா? ரேஷியோ வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ பிஏ கண்டுபிடிக்கணும். பிஏ கண்டுபிடினா அந்த பி அப்படியே விரல வச்சு மறைச்சுக்கோங்க. அதில் இருக்கிற அஞ்சு எல்லாத்தையும் மறைச்சுக்கோங்க. தான் மறைச்சிக்கிட்டு கண்ணில் தெரிகிற அந்த ரெண்டு நம்பரை பெருங்க, மூணையும் ஆறையும் பெருங்க. மூ ஆறு மூணு பதினெட்டு, அதை அப்படியே எழுதிக்கிட்டேன் ரேஷியோ. அடுத்தது இப்போ நான் சியை கண்டுபிடிக்கணும். சியை கண்டுபிடிக்கணும்னா சியை கையை வச்சு மறைச்சிக்கோங்க. சின்னா ஆறு, அந்த நம்பர் எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு மீதி இருக்கிற நம்பரை பெருக்குங்க. ஐ மூணு பதினஞ்சு, அவ்வளோதாங்க. ஏதாவது சுருக்கு முடிஞ்சால் சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சர் கண்டிப்பாக சுருக்கலாம். மூணு ஆயிரப்பேரில் ஓர் மூணு மூணு, அந்த பத்துன்னு வருமா? நான் மூணு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு. பாரு, பத்து is to ஆறு is to அஞ்சு தான் சரியான விடை. எங்கிட்ட இருக்குது இதை பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக வரும். சிம்பிளான கணக்கு, புரியும் அப்படின்னு நம்புறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் ஏன் சார் சப்ஸ்கிரைபிள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டெய்லியுமே குரூப் டூக்கு ஆறு மணி மாலை ஆறு டு ஏழுக்குள்ளே கிளாஸ் வந்து ரெகுலராக போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சில இப்போ இதில் கூட பாருங்கள், ஒரு பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை நான் நேற்று ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு போடுறேன். இதுக்காக நீங்கள் வந்து வந்து பார்த்துட்டு இருப்பீங்களா? இல்லை நான் எப்போ போகிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ நான் போட்ட உடனே அடுத்த செகண்டே யூடியூப்காரன் என்ன பண்ணுவான்னா உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவான். ஓகேவா? அந்த மெசேஜில் ப்ளே பட்டனே இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இன்னாரு வீடியோ போட்டிருக்காங்க, வேணா ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்கன்னு. அப்போ நம்ம எப்போ போட்டோமோ அடுத்த செகண்டே உங்களுக்கு இந்த மாதிரி மெசேஜ் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரு பண்ணிட்டேன். அடடே சூப்பர்பா. அடுத்ததா முப்பத்தி ரெண்டாவது கேள்வி. ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு மூணு ஒய் ஈக்குவல் டு நாலு இசட் எனில் X is to Y is to Z என்பது ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப ஈஸி. என்னென்ன, அதாவது ரேஷியோவில், ரேஷியோ தானே? ஆமாம், ரேஷியோவில் இந்த மாதிரி பெருக்கல்ல இருந்தால், பெருக்கல்னா ரெண்டும் எக்ஸும் பெருக்கல்ல இருக்குது கரெக்டா, மூணும் ஒய்யும் பெருக்கல் இருக்குது கரெக்டா, நாலு இசட்டும் பெருக்கல் இருக்குது கரெக்டுங்களா? சூப்பர். பெருக்கல்ல இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் டு போட்டிருந்தா எதை கண்டுபிடிக்கணுமோ அதை அப்படியே மறைச்சுங்க. இப்போ நான் எக்ஸ் கண்டுபிடிக்கணும், எக்ஸ் அப்படியே வரல வச்சு மறைச்சிக்கிட்டு மீதி இருக்கிற நம்பரை பெருக்கிறேன். நான் முன் பன்னிரெண்டு, அப்போ பன்னெண்டு தான் எக்ஸோட வேல்யூ. இப்போ ரேஷியோ போட்டுக்கலாம். சரிங்களா? நான் ரேஷியோ தான் கன்வெர்ட் பண்ணுறேன். இப்போ நான் ஒய்யை கண்டுபிடிக்கணும், ஒய்யை விரல வச்சு மறைச்சிக்கோங்க, அது கூட இருக்கிற நம்பரோட சேர்த்து மீதி இருக்கிற நம்பரை பெருக்குங்க. மீதி தெரித்த நாலு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு அப்படின்னு போட்டுக்கலாம் ரேஷியோ வச்சுக்கிட்டு. இப்போ நான் இசட் கண்டுபிடிக்கணும், இசட்டை அந்த ம நம்பரோட சேர்த்து மறைச்சிக்கிட்டு மீதி இருக்கிற நம்பரை பெருக்குங்க. ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, அதை போடுறேன். அவ்வளோதான்ப்பா. சுருக்கு முடிஞ்சால் சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சரு. இதில் பாதி மூணு, இதில் பாதி நாலு, இதில் பாதி ஆறு. அப்போ ஆறு is to நாலு is to மூணு எங்கே இருக்குது? இதை பாருங்க, பர்ஃபெக்டாக வருது. ரொம்ப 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 சிம்பிளான மெத்தேடுங்க. கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கணக்கு இதான் இன்ட்ரோவில் பார்த்துட்டோம். முப்பத்தி மூணாவது கணக்கு பார்த்தாச்சு. இப்போ இன்னும் ஒரு கணக்கு மேலே இருக்குது இருக்குது இதை பார்த்துட்டா முடிஞ்சிருச்சுங்க. முப்பதாவது கணக்கு பாருங்க. நாலு ஏ ஈக்குவல் டு அஞ்சு பி மற்றும் ஏழு பி ஈக்குவல் டு ஒன்பது சி எனில் A is to B is to C அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு வச்சிருக்காங்க. இப்போ நீங்களே பாருங்களேன், நாலு ஏ ஈக்குவல் டு அஞ்சு பி ரேஷியோவில் கேட்டிருக்கான். முதல் இதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ரேஷியோவில் கேட்டு இந்த மாதிரி ஏவும் நாலும் பெருக்கல் இருக்கு, பியும் அஞ்சும் பெருக்கல் இருக்கு. இந்த மாதிரி பெருக்கல் இருந்தால் என்ன சொன்னேன், ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. மூணு இருந்தால் தான் நம்ம கை வச்சு மறைச்சி மீதி நம்பர்லாம் பெருக்கணும். இப்போ நான் ஏ கண்டுபிடினா ஏவை மறைங்க, மீதி இருக்கிறது அஞ்சு மட்டும்தான். இப்போ நான் பிஏ கண்டுபிடினா பிஏ மறைங்க, மீதி இருக்கிறது நாலு மட்டும்தான். சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணலாம், அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? புரியுதுங்களா? ஏ கிட்ட இருக்கிற நாலை பி கிட்ட கொடுத்துட்றேன், பி கிட்ட இருக்கிற அஞ்சை இவங்ககிட்ட கொடுத்துட்றேன். அப்போ அஞ்சு is to நாலு அப்படின்னு வந்துடும். சரிங்களா? அப்போ இது ஏ, இது பி. ஓகேவா? இப்போ அதே மாதிரி பாருங்களேன், ஏழு பி இங்கே எழுதுறேன் பாருங்க. ஏழு பி ஈக்குவல் டு ஒன்பது சின்னு இருக்கு. அப்போ நான் பியை கண்டுபிடிக்கணும்னா இங்கே பாருங்க ரெண்டு தான் இருக்குது. ரெண்டு இருந்தால் என்ன சொன்னேன், ஈக்குவல் டுல இருந்தா அப்படியே இன்டர் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். பி கிட்ட இருக்கிற ஏழை சி கிட்டையும், சி கிட்ட இருக்கிற ஒன்பது ஏ கிட்டையும் கொடுத்துட்டு ரேஷியோ வச்சுக்கலாம். இப்போ பாருங்க இது எப்படி எழுதலாம், உங்களுக்கு புரியறதுக்காக நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேங்க. ஏ is to B அப்படின்றத நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னது, நான் அஞ்சு is to நாலு. சரிங்களா, அஞ்சு is to நாலு. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, பி is to C கண்டுபிடிச்சிட்டேன். பி is to C வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, எங்கே பார்த்தேன் ஒம்பது ஏழு. சரிங்களா, ஓகே ஏழு. இப்போ என்னன்னா இதில் ரெண்டு இடத்துல பி இருக்கு. சப்போஸ் ஒரு இடத்துல மட்டும் பி இருந்தால் இப்போ போன கணக்கு மாதிரி A is to B is to சின்னு வச்சு சுருக்கி கொடுத்துடலாம். ஆனால் இந்த கணக்கில் ரெண்டு இடத்துல பி வரத்தால இப்போ நம்ம போன வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ நீங்கள் பார்த்தாகணும். பார்த்துட்டு சார் அப்படின்றவங்க ஈஸி. அதாவது ஏ is to B வந்து அஞ்சு is to நாலு அப்படின்னு கொடுத்துட்டான். ஓகேவா, பி is to C ஒம்பது is to ஏழுன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ நான் வந்து ஏ பி சி கண்டுபிடிக்கணும். ஏவை கண்டுபிடிக்கணும்னா இங்கே பாருங்க, முதல்ல முதலையும் பெருக்குனா அது ஏன்னு வரும். நான் இந்த ரெண்டு ரேஷியோ எடுத்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். முதல்ல முதல்ல பார்த்தீங்கன்னா அது ஏ, கடைசியும் கடைசியும் பெருக்குனா அது சி, பிட்வீனில் பெருக்குனா அதுதான் பி. அவ்வளோதாங்க. இப்போ பெருக்கலாமா? அப்படியே பாருங்க, A is to B is to C அப்படின்னு போட்டுக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணேன், ஏன்னா இந்த ஒம்போதையும் அஞ்சு பெருக்கணும், நான் அப்படியே ஒம்போதையும் அஞ்சு இப்படி வச்சுக்கிறேன், ஒம்பது இன்ட்டு அஞ்சு அப்படின்னு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பி கண்டுபிடிக்கணும். ஒம்போதையும் நாலையும் பெருக்கலாம், பிட்வீனில் ஒன்பதையும் நாலையும் பெருக்கலாம், ரேஷியோ, இதெல்லாம் ரேஷியோ. அடுத்தது கடைசி நம்பர் நாலையும் ஏழையும் பெருக்கலாம். அப்போ நாலு இன்ட்டு ஏழு, அவ்வளோதான்ப்பா. இப்போ ஏதாவது சுருக்க முடியுமான்னு பாருங்க. சுருக்க முடியலன்னா அப்படியே பெருக்கிங்க ஆன்சர். சுருக்க முடியுமான்னு பார்த்தா எதுவும் முடியாதுங்க. கரெக்டுங்களா? அப்போ அப்படியே பெருக்கிடலாமா? பெருக்கிடுவோம். ஒம்பது அஞ்சு என்ன, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, ஆமாம் ரேஷியோ. ஒம்பது நாள் என்ன, ஒம்பது ஒம்பது பதினெட்டு, பதினெட்டு பதினெட்டு என்ன ஒரு எட்டு எட்டு பதினாறு முப்பத்தி ஆறு அப்படின்னு வரும். சூப்பர். ஏழு நாலு எவ்வளோ, ஏழு பதினாலு பதினாலு இருபத்தி எட்டு. அப்போ நாற்பத்தஞ்சு முப்பத்தாறு இருபத்தெட்டு. இங்கே பாருங்க நாற்பத்தஞ்சு எங்கே பார்த்தேன், ஆ அது பாருங்க இந்த கணக்கா, இதுவும் இல்லை, இவ்வளோ தூரமா வந்துட்டோம். ஆமாங்க, அது பாருங்க நாற்பத்தஞ்சு முப்பத்தாறு இருபத்தி எட்டு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ரொம்ப சிம்பிள். நான் ஒன்றுமே பண்ணல, ஜஸ்ட்டு வந்து தனித்தனியாக கொடுத்துருந்தான் இதை எல்லாமே அந்த ப்ராப்பர்ட்டிஸ் வச்சு நான் போட்டேன். புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது புரியலாம் சொல்லுங்கள். நான் ஹோம் ஒர்க்லாம் கொடுக்கவே இல்லை. இதெல்லாம் வந்து அப்பப்போ கேட்குறாங்க. சரிங்களா? நீங்களே பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருப்பான் அந்த மாதிரி, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் எயிட்டில் கேட்டிருப்பான். அப்பப்போ தோணும் போதெல்லாம் அவங்க கேட்டுடுறாங்க. ஸோ அதுதான் இந்த கான்செப்டை சொல்லிட்டேன். இந்த கான்செப்ட் வச்சு போட்டுடலாம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான்ப்பா. அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம். டைப் த்ரீ வந்து நாளைக்கு ஷார்ப்பாக ஆறு டு ஏழுக்குள்ளே போட்டுறேங்க. சரிங்களா? கரெக்டாக ஆறு மணின்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம். ஆறு டு ஏழுக்குள்ளே போட்டுருவேன். இன்னைக்கு மாதிரி ஏதாவது பெண்டிங் இருந்தால் அன்றைக்கே முடிச்சிருவேன். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.